Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது கறி குழம்பு டேஸ்ட்டில் ஒரு சூப்பராக முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, டிஃபன் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ காய்கறி எதுவுமே நம்மக்கிட்ட இல்லாத சமயத்தில் முட்டை மட்டும் இருந்தால் போதும். இதே மாதிரி நம்ம சூப்பராக ஒரு குழம்பு ரெடி பண்ணிடலாம். இந்த குழம்பு நம்ம சாப்பாட்டு கூட சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு சாப்பிட்ட மாதிரி டேஸ்ட்லேயே இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க இப்போ இந்த முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு 4லேருந்து 5 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை ஜாஸ்தி சேர்க்காதீங்க, ஒரு 2 துண்டு அளவுக்கு இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் போதும். கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த முந்திரி பருப்பு போட்டு செய்யும்போது கறி குழம்பு டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை இப்போ நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இந்த சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் அரைச்சும் எடுத்து வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி சேர்க்கும் போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கி வரணும். நல்லா கண்ணாடி பதத்தில் நல்லா வெந்து வரணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இதை சேர்க்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்சி வச்ச விழுது மட்டும் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மசாலா நமக்கு நல்லா எண்ணெயிலே நமக்கு நல்லா வதங்கி வரணும்.
இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நமக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம மசாலா எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகணும். அதுக்காக நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சு நீங்கள் பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி பழம் எடுத்திருந்தேன். அதை நம்ம இப்போ இப்படி அரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்க முடிஞ்சுன்னா அப்படி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகணும். அதுக்காக ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே மூடி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நமக்கு தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு போதும். கூடவே நான் கலருக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க மிளகாத்தூளை விட. அப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலேயே நமக்கு மசாலா எல்லாம் நல்லா வெந்து வரும்போது நமக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. சிம்லேயே வச்சு நான் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நமக்கு எண்ணெயெல்லாம் கூட நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தான் நல்லா நமக்கு வதங்கியிருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நம்ம முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழம்பு நல்லா திக்காகவே வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். கொதித்து வரும்போது நமக்கு இன்னும் நமக்கு இறுகி வந்துடும். நான் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருந்தேன். இப்போ ரெண்டாவது ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது லைட்டாக கொதிக்கும் போது ஒரு மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா நமக்கு கொதிக்கணும். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நமக்கு நல்லா கொதித்து இந்த திக்னஸில் நமக்கு வந்திருக்கு. இப்போ இது நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த சமயத்தில் முட்டை நீங்கள் அவிச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே தான் உடச்சி ஊற்ற போகிறேன். நான் இன்றைக்கி ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு ஒரு 5 முட்டை கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் நிறையவும் சேர்த்துட்டிங்கன்னா முட்டை ஃபுல்லாகவே அந்த குழம்பு எல்லாமே இழுத்துரும். அப்புறம் குழம்பு இருக்காது, முட்டை மட்டும் தான் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி பொறுமையாக ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே மூடி விட்டுருங்க. இந்த சமயத்தில் எதுவும் நீங்கள் கலந்து விட்டுறாதீங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஃபஸ்ட்டு வேக விடுங்க. ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு சைடு மட்டும் நல்லா வெந்து வந்திருக்கு. இது அப்படியே நல்லா பொறுமையாக அப்படியே திருப்பி விடுங்க. நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வைக்கிறதுனால ரெண்டு பக்கமே நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. முட்டை இந்த அளவுக்கு நமக்கு வெந்தால் போதும். இப்போ நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை நமக்கு உடையாமல் அப்படியே முழுசாகவே நமக்கு இருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது லாஸ்ட்டாக இறக்கும் போது மட்டும் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே சூப்பராக கறி குழம்பு டேஸ்ட்டில் நமக்கு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம், டிஃபன் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.